கொழும்பு மாநகராட்சியின் நிர்வாகத்திறனற்ற செயற்பாடுகள் காரணமாக அண்மை காலமாக கொழும்பு மாநகரத்தில் வெள்ள அபாயம் அடிக்கடி ஏற்பட தொடங்கியுள்ளது. இலங்கையின் முதன்மை மாநகராட்சி மன்றமான கொழும்பு மாநகரத்தில் உள்ள வடிகான்கள் மற்றும் கழிவு நீரகற்றும் கட்டமைப்புகள் ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்டவையாகும். அதன் பின்னர் கொழும்பின் மேயர்களாக கணேசலிங்கம் மற்றும் ஒமர் காமில் ஆகியோர் செயற்பட்ட காலத்தில் கொழும்பின் வடிகான்கள், கழிவுநீர் கட்டமைப்புகள் உரிய முறையில் திருத்த வேலைகள் நடைபெற்று பராமரிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் நகர அபிவிருத்தி அதிகார சபையினூடாக மேற்கொள்ளப்பட்ட வலுக்கட்டாயமான செயற்பாடுகள் காரணமாகவும் கொழும்பு மாநகரம் அழகு பெற்றதுடன் ஏனைய கட்டமைப்புகளும் முழுமையாக பராமரிக்கப்பட்டிருந்தது. எனினும் நல்லாட்சி அரசாங்கத்தின் பதவிக்காலத்தில் கொழும்பு மாநகர சபையின் நிர்வாக கட்டமைப்பு முற்றாக சீர்குலைந்துள்ளது. கொழும்பில் குப்பைகள் அகற்றப்படல், வடிகான்கள் பராமரிக்கப்படல் போன்ற எந்தவொரு செயற்பாடும் முறையாக நடைபெறுவதில்லை. இதன் காரணமாக பொலித்தீன் மற்றும் ஏனைய கழிவுகள் வடிகான்களை அடைத்துக் கொண்டுள்ளன. இதன் காரணமாக அண்மை காலமாக சாதாரண மழை வீழ்ச்சிகளின் போதும் கொழும்பில் பாரிய அளவில் தெருக்களில் நீர் தேங்கி வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் நிலை தோன்றியுள்ளது. அத்துடன் நீர் நிரம்பியுள்ள பகுதிகளில் இருக்கும் வீதியோர வடிகான்கள் மற்றும் குழிகள் என்பன காரணமாக பொதுமக்களுக்கு உயிர் அச்சுறுத்தலும் ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்யும் மழை காரணமாக கொழும்பின் ஆமர் வீதி, கோட்டை, தும்முள்ளை சந்தி போன்ற பிரதேசங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. இதன் காரணமாக பொதுமக்கள் பிரயாணம் மற்றும் ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத நிலை தோன்றியுள்ளது.